Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன் இல்லத்தை விட்டு வெளியே செல்லப் போகிறேன். நான் எங்கு செல்லப் போகிறேன், எதற்காக செல்லப் போகிறேன், எப்பொழுது உன் இல்லத்திற்கு திரும்ப வருவேன் சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் எத்தனை வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயோ, எத்தனை பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றாயோ, எத்தனை வேதனைகளையும் கண்ணீரையும் உனக்கு யார் கொடுத்தார்களோ அவர்களை எல்லாம் அழிக்கத்தான் நான் உன் இல்லத்தில் வந்துள்ளேன். உன்னை போல் பல குழந்தைகளின் வேதனையும் இப்படித்தான் இருக்கிறது. அவர்கள் வேதனையை தீர்க்க என்னைத்தான் அழைப்பார்கள், சாயப்பா என்னை காப்பாற்றுங்கள் என்று. இப்பொழுது ஒரு குழந்தை என்னை அழைத்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தைக்கு அந்த குழந்தையின் எதிரி கொடுக்கும் தொல்லைகள் தாங்காமல் இன்று அவர்கள் இல்லத்தில் பிரச்சனைகள் தலை தூக்கி அவளால் அவளால் தாங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாள். அவளை இப்பொழுது நான் சென்று காப்பாற்ற வேண்டும். அதனால் தான் இன்று நான் அங்கே செல்லப் போகிறேன். நான் இப்பொழுது செல்வதும் என் குழந்தைக்காகத்தான். உன்னை போல் இங்கு எல்லோருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. எதிரிகளும் பொறாமைக்காரர்களும் இல்லாத இடமே இல்லை. செய்வினை செய்பவர்களும் தீய சக்திகளை ஏவி விடுபவர்களும் ஏவி விட நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த நேரத்திலும் உன்னை போல் என் குழந்தைக்காகத்தான் நான் செல்ல இருக்கின்றேன். சென்று என் குழந்தையை காப்பாற்றிவிட்ட பிறகு உன்னை தேடி வருகிறேன். அதுவரை நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி உள்ள விடாதே, பத்திரமாக இரு. உன் அப்பா உடனே திரும்பி வருகிறேன். என் குழந்தைகளை காப்பாற்றுவதுதான் என் வேலை. அந்த வேலையில் இருந்து என்றும் நான் ஓய்வெடுத்து கொள்ள மாட்டேன் என்று என் குழந்தைகளுக்கு வேதனையும் கண்ணீரும் வலிகளும் குறைவுகளும் இல்லாமல் இருக்கிறதோ அன்று தான் நான் அமைதியாக ஓய்வெடுப்பேன். உனக்காக நான் இருக்கிறேன். எங்கு சென்றாலும் என் கண்விழி உன்னை தான் கண்டு கொண்டிருக்கும். கவலையின்றி இரு, நிம்மதியாக உறங்கு. உன் அப்பா உடனுக்குடன் உன்னை தேடி வந்து விடுவேன். எதை பற்றியும் கவலைப்படாதே. உன் சாயப்பா அங்கு சென்று விட்டேன் என்று பயப்பட்டு விடாதே. என் வேலை முடிந்தவுடன் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. உன் கா உன் காவலுக்காக காவல் தெய்வத்தை உன் வீட்டு வாசலில் விட்டுவிட்டுத்தான் செல்லப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.